விநாயகமூர்த்தி கி ஜெய். ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரா. பக்தவாத்சல்ய ஜலதேஹ பரமானந்த ரூபிணः அஸ்மத் ஆச்சாரியராஜஸ்ய பிரபன்னோஸ்மி பதாம்புஜம். ராகினோ யோகினோ போகினश्चேதரே ஞானினாம் லட்சியத்தே ந ஏகரூபா ஸ்திதிஹி அப்படின்னு ஞானிகளை பற்றின யோகிகளை பற்றின ஒரு ஸ்லோகம் இது. இவர்கள் வந்து எப்படி இருப்பார்கள் சித்தர்கள் அப்படின்னு சொன்னால், இது மாதிரி ட்ரெஸ் பண்ணிப்பார்கள், இது மாதிரி சாப்பிடுவார்கள், இந்த மாதிரி வாழ்வியல் முறையில் இருப்பார்கள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சாஸ்திரங்களில் வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து தப்பாக பிரச்சாரம் பண்ணப்பட்டிருக்கு சமீப காலத்தில். வர்ணம் அப்படின்னா பிரிவு, ஆசிரமம் அப்படின்னு சொன்னால் கிரேடு, பிரிவு வேற கிரேடு வேற. பிராமண க்ஷத்ரிய வைசிய சூத்ரர்கள்ங்கிறது பிரிவு. இதில் உயர்வு தாழ்வுங்கிறதெல்லாம் கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே வருவேன். அவரவர்களுடைய தொழிலை அவரவர்கள் செய்கிறார்கள். எல்லாருடைய தொழிலுமே இந்த தேசத்துக்கு தேவை. ஒரு ராஜா இல்லைன்னா நம்ம நிம்மதியாக இருக்க முடியுமா? ஒரு விவசாயி இல்லைன்னு சொன்னால் நாம் ஒரு வேளை சோறு சாப்பிட முடியுமா? ஒரு வியாபாரி இல்லைன்னு சொன்னால் ஒரு பொருள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல நமக்கு கிடைக்குமா? உட்கார்ந்த இடத்துல நமக்கு எல்லாம் கிடைக்கிறது. ஒரு தெய்வ வழிபாடு அப்படி இல்லைன்னு சொன்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா நம்மால்? இது எல்லாமே நமக்கு தேவை. உலக நன்மைக்காக செய்யப்படுகின்ற காரியங்கள். இதுக்கு வர்ணம்னு பேர். ஆசிரமம் அப்படின்னு சொன்னால் கல்யாணமாகாதவர்களுக்கு பிரம்மச்சாரி, கல்யாணமானவர்களுக்கு கிரகஸ்தர், கல்யாணமாகி குழந்தைகளுக்கெல்லாம் பொறுப்புகளை முடித்தவர்களுக்கு படிக்க வச்சு கல்யாணம் காலத்தையெல்லாம் பண்ணி வச்சுட்டு ஒரு ரிட்டையர்ட் லைஃப் வா ரிட்டையர்ட் லைஃப் வாழறவர்களுக்கு வானப்பிரஸ்தன்னு பேர். எல்லாத்தையும் துறந்தவர்களுக்கு சந்நியாசி அப்படின்னு பேர். இந்த ஞானிகள் சித்தர்கள் இதில் எதில் சேருவார்கள் அப்படிங்கிற கேள்வி வார்த்தை தான். பிரம்மச்சாரி மாதிரி இருப்பார்களா, கிரகஸ்தர்கள் மாதிரி இருப்பார்களா, வானப்பிரஸ்தன் மாதிரி இருப்பார்களா, சன்னியாசி மாதிரி இருப்பார்களா அப்படின்னா எப்படின்னு சொல்ல முடியாது.
இவா பிரம்மச்சாரி மாதிரியும் இருப்பா, கிரகஸ்தன் மாதிரியும் இருப்பார்கள், வானப்பிரஸ்தன் மாதிரியும் இருப்பார்கள், சன்னியாசி மாதிரியும் இருப்பார்கள். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். ராகினோ யோகினோ போகினச்சேதரே ஞானினாம் லட்சியத்தை ந ஏகரூபா ஸ்திதி. ரொம்ப குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்ட மாதிரி இருப்பார்கள், பற்றுள்ளவர்கள் மாதிரி இருப்பார்கள். இன்னொரு சந்தர்ப்பங்களில் பார்த்தோம்னா ரொம்ப பற்றற்றவர்கள் மாதிரி இருப்பார்கள், யோகீஸ்வரர்களாக இருப்பார்கள், சித்த புருஷர்களாக இருப்பார்கள். சில சமயம் பார்த்தா ரொம்ப நிறைய சாப்பிடுவார்கள், நிறைய என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவார்கள். சுகாச்சாரியால் சரித்திரத்திலேயே ஒரு சமயம் பஞ்சபாண்டவர்கள் ராஜசூயம்ங்கிற யாகம் பண்ணும்போது சாப்பாடு போடும்போது எத்தனை பேருக்கு நாம் சாப்பாடு போடுறோங்கிற கணக்கு தெரியணுங்கிறதுக்காக லட்சம் பேர் சாப்பிட்டா ஒரு பெல் அடிக்கிற மாதிரி விஸ்வகர்மாங்கிற தேவனால் செய்யப்பட்டு வைத்தார், வைக்கப்பட்டிருந்தது. ஒரு நாளைக்கு அந்த பெல்லு விடாமல் அடிச்சுது. அது எப்படி விடாமல் அடிக்கும்? இது என்ன வெறும் மெக்கானிசம் மட்டும் இல்லையே தவறுதல் வரத்துக்கு அப்படின்னு உடனே பகவான்கிட்ட கேட்க, பகவான் வா உள்ளே போய் பார்க்கலாம்னு சொல்லும்போது அந்த பந்தியில் பார்த்துட்டே வரும்போது சாப்பிட்றவர்கள் மத்தியில் சுகாச்சாரியால் உட்கார்ந்து சாப்பிட்றார். பகவான் காமிச்சு சொன்னான், இவர் வந்து ஈரேழு பதினாலு உலகத்தினுடைய சொரூபம் இவர், இவருடைய உடம்புல ஈரேழு பதினாலு உலகமும் இருக்கு, இவர் ஈரேழு பதினாலு உலகத்திலையும் இருக்கார். அதனால இவர் சாப்பிட்டதுனால உலகம் முழுக்க சாப்பிட்ற மாதிரி யாரது, உலகம் முழுக்க உள்ள ஜீவராசிகள் சாப்பிட்றதுனால அந்த பெல்லுக்கு எண்ணிக்கை தெரியாமல் அடிக்கிறதுன்னா இப்படி ஜடபரதனும் அப்படி தான் சாப்பிட்டாருன்னு வரும். அதனால் இதில் வந்து இப்போ நம்ம மேலே சொல்ல போகிற சித்தர்களுடைய சரித்திரத்தை பிரிக்க முடியாது. ஆனால் மகான்கள்லாம் மூணு வகையாக ஒரு நமக்கு ஒரு கோடிட்டு காமிச்சிருக்காள். சன்மார்க்க சித்தர்கள், ஞான சித்தர்கள், காய சித்தர்கள் அப்படின்னு காண்பிச்சிருக்காள். இதுவும் சில பேர்கள் பண்ணினது. பொதுவாக சித்தர்கள் எடுத்து பார்த்தோம்னா நிறைய பாடல்கள் இருக்கும். அவர்களுடைய பாடல்களில் பெரும்பாலும் அஷ்டாங்க யோகத்தை பற்றி தான் இருக்கும். ஆடு பாம்பே, பாம்பாட்டி சித்தரோட பாடுது, விளையாடு பாம்பே அப்படின்னு ஒரு பாட்டு. அது என்னத்தை சொல்கிறார் அவர்? இதுக்கு வந்து நாங்கள் இதில் கவனிச்சேன்னா பஜனையிலையோ அல்லது அபிநயம் பிடிக்கிறவாளோ ஒருத்தர் வந்து மகுடி வாசிப்பா, ஒருத்தர் ஆடுவா. இது பாம்பாட்டி கதையை சொல்கிறது இல்லை. படுத்துன்னு தூங்கின்னு இருக்கக்கூடிய குண்டலினி சக்திங்கிற பாம்பை பார்த்து சொல்கிறார். இப்படியே படுத்துட்டே இருக்கியே, எத்தனை ஜென்மா இதோட ஆயிடுத்து, எழுந்துரு, ஆத்மலாபத்தை அட அப்படின்னு அதை சொல்கிறார்.
அது மாதிரி இன்னொரு பாடல், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அதுவும் சரீர சம்பந்தப்பட்டது தான். இவன் வந்து ஒன்றுமில்லாத ஆண்டி ஜீவன்கிறவன், ஜீவனுக்கு ஒன்றுமே கிடையாது. நாலாறுன்னா பத்து மாதம், குயவன்னா பிரம்மா, தோண்டினா சரீரம். பிரார்த்திச்சு கர்மவினையினால ஒரு வந்தது. இதை எப்படி தொலைக்கணும் அப்படின்னா கூத்தாடி கூத்தாடி கூத்தாடினா பகவன் நாமா சொல்லி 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 குதிச்சு குதிச்சு போட்டுடை தாண்டினா அந்த சரீரத்தை விடணும் அப்படின்னு. இது மாதிரி நிறைய பாடல்கள் மேலே அங்கங்கே வரத்தே என்ன முடியுமோ அதை அப்போ கோடிட்டு காட்டுறேன் நான். அகஸ்தியர்லேருந்து ஆரம்பித்து அப்பா வைத்திய சுவாமிகள், சாந்தானந்த சுவாமிகள், அழுகண்ணு சித்தர், இடைக்காடர், ராமதேவர், கொடுவெளி சித்தர், கருவூரர், காகபுஜண்டர், காரை சித்தர், குதம்ப சித்தர், கொங்கணவர், கோரக்கர், சட்டை முனி, சத்குரு ஞானானந்த சுவாமிகள், சிவவாக்கியர், திருமூலர், இது மாதிரி நிறைய பேர் இருக்கா. நிறைய பேர்கள் இதை பற்றி இருக்கார்கள். தேரையர், கோபாசித்தர், நந்தீசர், ரமண பகவான், பட்டினத்தான், பாம்பாட்டி சித்தர், புலிப்பாணி சித்தர், பூண்டி மகான், போகர், இது மாதிரி நிறைய பேர் இருக்கா. இதில் திருமூலர், போகர்லாம் சன்மார்க்க சித்தர்களுடைய வரிசையில் சேருவார்கள். பட்டினத்தார், பத்ரகிரியார், சிவவாக்கியர், பாம்பாட்டி சித்தர், குதம்ப சித்தர், இடைவெளி காட்டு சித்தர், இவர்கள்லாம் வந்து ஞான சித்தர்களுடைய வரிசையில் சேர்த்திருக்கார்கள். காய சித்தர்களில் கோரக்கர், கருவூரர், மச்சமுனி, சட்டமுனி இவர்களெல்லாம் காய சித்தர்கள்னு பிரிச்சிருக்கா. சில பேர் வந்து இந்த சரீரத்தை நீண்ட ஆயுளோட வச்சுக்கிறதுக்குள்ள வழியை சொல்றார்கள், ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடியதான முறையை சொல்றார்கள். அது ஆயுர்வேதம் சார்ந்தது தான். சித்த வைத்தியம் அப்படின்னு ஒன்று நாம் இன்னைக்கு சொல்கிற மத்தியில் அது ஆயுர்வேதத்தில் உள்ள விஷயத்தை தான் சித்தர்கள் சொன்னதுனால சித்த வைத்தியம்ங்கிறோம். புதுசாக சித்தர்கள் வந்து ஒரு வைத்தியத்தை சொல்லலை. ஏற்கனவே தன்வந்தரி முதலிய மகான்கள்லாம் ஆயுர்வேதத்தில் என்ன சொல்லியிருக்கார்களோ அதை அடுத்து இவர்கள் சொல்கிறார்கள். அதில் கொஞ்சம் பஸ்மங்கள்லாமும் கலந்துருக்கும். அதெல்லாமும் ஆயுர்வேதத்தில் இருக்குது. எல்லாமே எல்லாமே இருக்குது ஆயுர்வேதத்தில். அதை சித்தர்கள் சகஜமாக சொல்லியிருக்கார். நடுப்புலையே ஒரு சித்தர் வந்து ஒரு ஒரு கிராமத்து துணி துவைக்கிற வண்ணான் ஒருத்தருக்கு இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் முழுக்க அப்படியே கேன்சர், பிளவு நோய் அப்படிங்கிறது புளி அரைச்சி போடுறா சரியாக போயிடும்னாராம். இந்த கதையில் வரும். நம்ம குழம்புக்கெல்லாம் கரைக்கிற மத்தியில் அந்த புளியை நல்லா பிசைஞ்சு அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி எல்லா இடத்துலையும் தடவினா ரெண்டு மாதத்துக்குள்ளே சரியாக போயிடுத்தவருக்கு அப்படின்னு வருது. இது நம்ம பண்ணினா சரியாக போகுமான்னு நமக்கு தெரியாது. சித்தர்கள் அது மாதிரி நிறையா அனுகிரகத்தினால நிறையா பண்ணியிருக்கார்கள், நிறையா பண்ணியிருக்கார்கள். இது நான் வந்து மருந்து இல்லாமையும் பார்த்துருக்கேன். சிவன் சார்னு சொல்லிட்டு நம்ம பரமாச்சாரியாலோட தம்பி, அவர்கிட்ட ஒருத்தரோட வியாதி சம்பந்தமாக பேசும்போது அது ஜென்மாந்தர சம்பந்தப்பட்டதுங்கிறதுக்காக சிவன் சார் சாதாரணமாக முதல்ல பிள்ளையாருக்கு விளக்கு போடு சரியாக போயிடும்னார். நான் போடுறேன், போட சொல்கிறேன், இருந்தாலும் சார் வந்து பிரத்யேகமாக கிருப பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பிரார்த்தித்த போது இப்படி விபூதிட்டு இருக்கிற மாதிரி இப்படி எடுத்து இப்படின்னா போன்னா அப்புறம் அந்த வியாதியே கிடையாது. இந்த தலையெழுத்தை இப்படி மாத்துறார்கள், வைத்தியமாக சொல்லுவார்கள், இப்படி அனுகிரகமாக சொல்லுவார்கள். இதெல்லாம் வந்து நமக்கு தெய்வ நம்பிக்கை, ஆன்மீக பாதையில் நாம் வரணுங்கிறதுக்காக. இது என்ன வியாபாரமாக, டாக்டரா, வெறும் வைத்தியம் மட்டும் பண்ணிட்டு போகிறதுக்கு அப்படி கிடையாது. திரும்ப அதுக்கப்புறம் வாழ்க்கை முறையை நாம் மாற்றிக்கணும். இது மாதிரி மகான்கள்கிட்ட போகிறது பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அந்த அனுகிரகம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதை உணர்ந்து அப் அந்த மார்க்கத்துக்கு நாம் திரும்பணும். இன்னும் சில சித்தர்கள் நீதிகளை நிறையா சொல்கிறார், தர்மங்களை நிறையா சொல்கிறார். பேராசைப்பட்டு வாழாத, ஆடு நாடு தேடினும் அணை சேனை தேடினும் குடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. இது சிவவாக்கிய சித்தருடைய வாக்கு. அது இன்னும் சில சித்தர்கள் அஷ்டாங்க யோகத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கார்கள், தான தர்மங்களை பற்றி சொல்லியிருக்கார், வைத்தியத்தை பற்றி சொல்லியிருக்கார், அஷ்டாங்க யோகத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கார்கள். பிராணாயாமம் எப்படி பண்ணணும், பிரத்யாகாரம் எப்படி பண்ணணும், தியானம் எப்படி பண்ணணும், சமாதினா என்ன அப்படின்னு பல பக்தர்களுக்கு பரமானுகிரகம் பண்ணியிருக்கார்கள். இப்படி மூணு பிரிவாக இருக்கக்கூடிய இந்த சித்தர்களுடைய சரித்திரத்தை மேலே ஒவ்வொரு சித்தராக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாம் ஸ்மரிப்போம். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.